அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி மூதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று மகாபெரிவா கும்பகோணம் அந்த மாதிரி இருந்த சமயம் ஒரு தம்பதி வந்து குழந்தைய வச்சுட்டு கியூவில் நிற்கிறான் பெரியவாளை பார்க்க. அந்த குழந்தை ரொம்ப அழகாக இருக்குது, எல்லாரும் அதை பார்த்துட்டே இருக்கா. ஆனால் அதில் என்ன ஒரு இதுன்னா, அந்த குழந்தைகிட்டேருந்து எந்த அசைவும் இல்லை, எந்த சிணுங்களும் இல்லை, அசையாமல் இருக்க அப்படியே சரியா ஒன்றும் ரியாக்ட் பண்ணலை எதுவும். பார்த்தா மற்றவாளுக்கெல்லாம் பார்த்துட்டே பக்கத்தில் இருப்பா இல்லையா, குழந்தைய பார்த்துட்டே இருப்போம்ல நம்மளாம், அழகாக இருந்தா அது என்ன அந்த குழந்தை அசைவே இல்லை, அழலை, ஒருவேளை இதுக்காக தான் வந்திருக்கா போல இருக்காவா, ஏதோ குழந்தைக்கு பிரச்சனை போல இருக்குன்னு எல்லாரும் புரிஞ்சுட்டுறான். அவளோட டேர்ன் வருது, பெரியவா கிட்ட அந்த குழந்தைய போடுறான். அது அப்படியே தங்க விக்கிரகம் மாதிரி இருக்குது, ஆனால் அசைவில்லை, அழுகை இல்லை, எதுவும் இல்லை, அப்படியே படுத்துட்டுருக்கு. பெரியவா அதை போட்டுட்டு இவா ரெண்டு பேரும் தம்பதிகள் அதிலே கதறி கதறி அழறான். புரிஞ்சுடுறது பெரியவாளுக்கு இந்த குழந்தைக்கு ஏதோ பிரச்சனை. உடனே அணுக்கு தொண்டை கூப்பிட்டு பூஜையிலேருந்து ரெண்டு நந்தியாவட்ட பூவை எடுத்துன்னு வா, ஒரு கிண்ணத்தில் பால் எடுத்துன்னு வாங்குறா பெரியவா. ஏன் எதுக்குன்னு கேட்காம அந்த சீடர் ஓடி போய் எடுத்துன்னு வர்றார். அந்த பாலில் தோச்சி நந்தியாவட்டி இந்த குழந்தை உடம்பெல்லாம் அந்த பாலை தெளிக்கிறார். தெளித்த உடனே ஏதாவது நடக்கும்னு எல்லாரும் எதிர்பார்க்குறேன், ஏதோ ஒரு அதிசயம் நடக்க போகிறது, இந்த குழந்தை அழப்போகிறது அப்படின்லாம் எதிர்பார்க்குறேன். ஆனால் ஒன்றும் நடக்கலை. பெரியவா ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு இந்த குழந்தைய உடனே மாயவரத்துக்கு போ, மயூரநாதர் சன்னதியில் அந்த பிரகாரத்தில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி சன்னதியில் போடு அப்படின்னு உடனே கிளம்புனி அப்படிங்கிறா பெரியவா. பெரியவா சொன்னதை பெரியவா மேலே இருக்கிற முழு நம்பிக்கையில் அந்த சம்பதிகள் உடனே கிளம்புறான். உடனே கிளம்பி அந்த மயூரநாதர் கோயில் மாயவரத்துக்கு போகிறா. கும்போணத்துலேருந்து போய் அந்த மயூரநாதர் சன்னதி எல்லாமே சுவாமி சன்னதியெல்லாம் குழந்தைய போட்டுட்டு எடுத்துட்டு வந்து பிரகாரத்தில் இருக்கிற அந்த தட்சிணாமூர்த்தி சன்னதியில் அந்த குழந்தைய போடுறான். போட்டு அப்படியே வெயிட் பண்ணுறாவான். நல்ல வெயில் அப்போ அது கோயில் மூடுற டைம். குழந்தை என்ன ஒரு ரியாக்ஷன் இல்லை, எதுவும் இல்லை. சன்னதி பெரியவா சொல்லியிருக்கா நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் அந்த தம்பதிகளுக்கு இருக்குது. இப்படி குழந்தைய போட்டோடனே அங்கே அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அந்த கோவிலுக்கு வந்தவ எல்லாருமே சூழ்ந்து நிற்கிறா, என்னமோ ஏதோன்ட்டு, இந்த குழந்தைய ரொம்ப நேரமாக போட்டிருக்காளேன்னு என்னமோ தெரியல. அப்புறம் சொல்லி பேசிக்கிறாளாம், பெரியவா சொல்லியிருக்காளாம், பெரியவா சொல்லியிருக்காளாம், அதுக்கு தான் வந்திருக்கா, அதுக்கான எல்லாம் நிறைய கூட்டம் சேர்ந்து விடுறது. அந்த குருக்கள் வர, அம்மா அந்த குழந்தைய எடுத்துக்கோங்க, நாங்கள் வந்து இப்போது சுவாமிக்கு திவாரணை எல்லாம் காமிக்கணும், காமிச்சிட்டு கோவில் நட சாத்துற டைம் எடுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு, சாயங்காலம் வேணால் வாங்கோன்னு.
இல்லை எங்கள் குழந்தை தான் அவ சொல்கிறா, அந்த பெரியவா சொல்லியிருக்கா, கொஞ்சம் நேரம் டைம் கொடுங்க மாமா அப்படின்னு அவள் கேட்டுக்கிறான். சரின்னு அவர் உள்ளே போயிட்டு ஏதோ எடுத்துன்னு வரத்துக்கு அவர் போகிற சுவாமிக்கு நைவேத்தியம்லாம் எடுத்துன்னு வரத்துக்கு போகிற தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு. ஒன்றும் நடக்கல, அவள் பார்த்துட்டே இருக்கா. திடீர்னு பார்த்தா ஒரு பூனை அங்கே குறுக்க ஓடி வந்து அந்த சன்னதிக்கு குறுக்க வந்து அந்த குழந்தைகிட்ட போகிறது. அந்த குழந்தைகிட்ட போனோன்னே இந்த பூனை வந்து குழந்தைய கடிச்சிட போகிறதுன்னு யாரும் விரட்டலை. என்னத்துக்காக விரட்டலை, மந்திரத்துக்கு கட்டுப்பட்ட மாதிரி யாரும் அந்த பூனை விரட்டலை. அது வருது, அந்த குழந்தைய நக்கிறது. பால் வாசனை, பெரியவா தெளித்த பால் வாசனையோ என்னமோ தெரியல, அது நக்கிட்டு ஓடி போய்டுறது. அது வரைக்கும் எந்த அசைவும் இல்லாதிருந்த குழந்தை அந்த பூனை நக்கின உடனே அது வந்து நல்லா முழிச்சுன்னு அழ ஆரம்பிச்சுடுறது. அம்மா பார்த்தோன்னே சிரிக்கிறதுங்க, அழின்னு பேசுறது. அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம். அப்படியே எடுத்து கட்டிக்கிறா குழந்தை. ஏன்னா அவள் பிறந்ததுலேருந்து அந்த குழந்தை வந்து என்ன 6 மாத குழந்தையோ ஒரு வயசு குழந்தையோ தெரியாது, அது பேசினதே இல்லை, சவுண்டே வாயிலேன்னு வந்தது இல்லை, ரொம்ப அசைவெல்லாம் கொடுக்காது. இப்போ பார்த்தா கையும் காலையும் உதச்சிக்கிறது, அழறது, ரொம்ப தான் அப்படியே அப்படியே அணைச்சிக்கிறா. பெரியவா பால் வந்து தெளிச்சதுக்கான காரணம் அந்த குழந்தை பூனை வந்தால் நக்கும், அதில் வந்து அந்த கஷேத்திரத்தில் ஏதோ ஒரு மகிமை இருக்கோ என்னமோ தெரியாது. பூனை நக்கின உடனே அந்த குழந்தை வந்து நன்னாயிடுது. இந்த குருக்கள் இதை பார்த்துன்னு இருந்து, இல்லைம்மா பெரியவா ஏன் இந்த மாதிரி பண்ணியிருக்கான்னா, உங்கள் வம்சத்தில் யாராவது பூனையை கொலை பண்ணியிருப்பா, இந்த குழந்தையோ இல்லை குழந்தைய முன்னோர்களோ யாராவது பூனையை போன ஜென்மத்தில் பூனைக்கு ஏதாவது பாவம் கொலை பண்ணியிருப்பா, அதை ஏதாவது அடித்து போட்டிருப்பா, அந்த பாவம் மார்ஜால தோஷம்பா, அது மாதிரி இந்த குழந்தைக்கு இருந்திருக்கோ என்னமோ தெரில. அந்த பூனை வந்து நக்கின உடனே சுவாமி சன்னதியில் எனக்கு சரியாக போயிடுத்து குழந்தைக்கு, பெரியவா எல்லாம் தெரிஞ்சுதான்னு சொல்லியிருக்கா. பெரியவா சொன்னதை கேட்டு நீங்கள் வந்தது தான் நீங்கள் பெரிய பண்ண ஒரு புத்திசாலித்தனம், உங்கள் குழந்தை நன்னா எடுத்துன்னு குருக்கள் சொல்லி அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பெரியவா சொன்னாங்கிற ஒரே நம்பிக்கையில் வெயிலில் அந்த குழந்தைய போட்டுன்னு காத்துட்டுருக்கா, ஒரு மணி நேரத்துக்கு மேலே காத்துட்டுருக்கா. அவளே கோவில் மூட போகிறோம் எடுங்கோ குழந்தையேன்னு சொன்ன இல்லை பெரியவா சொல்லியிருக்கான்னு அவள் எடுக்காமல் இருந்து அந்த சசி நிமிஷத்தில் இந்த சினிமாவில் வர மாதிரி பூனை வந்து நக்கி இந்த குழந்தை வந்து நக்கின கையோடு அந்த குழந்தை அழ ஆரம்பிச்சுட்றது. ஏதோ ஒரு பூனை தோஷம் ஏதோ சம்திங், அது பெரியவாளுக்கு தெரிஞ்சிருக்கு, அதை தானே பண்ணலாம். ஆனாலும் அந்த ரூல்ஸை மீறக்கூடாது. அந்த க்ஷேத்திரத்துக்கு தான் அதில் சாப விமோசனம்னு இருக்கோ என்னமோ தெரியல. அந்த க்ஷேத்திரத்துக்கு அமைச்சு ப்ராப்பர் சேனலில் பெரியவா அமைச்சிருக்கா. நினச்சா பரபிரம்மத்துக்கு முடியாதா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ப்ராப்பராக போனோம், வா வா உன்னோட பாவத்தை நான் கழிக்கிறேன் வா அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல், இப்படி ஒரு பாவம் இருக்குது இந்த குழந்தைக்கு, இப்படி ஒரு தோஷம் இருக்குது, அங்கே போய் அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணிக்கோ அப்படின்னு பெரியவா சொல்லாமல் சொல்லி, இதெல்லாம் வெளியில் சொல்லலை, உடனே போங்கோன்னு தான் சொல்லியிருக்கா. பூனை தோஷம் பூனை அதெல்லாம் எதுவுமே பெரியவா அங்கே சன்னதியில் போடுன்னு சொல்லியிருக்கா. பெரியவாளுக்கு தெரியும், பெரியவா சொல்லியிருக்கா, பெரியவா சொன்னால் சரியாகத்தான் இருக்கும்னு அந்த நம்பிக்கை, அந்த அந்த தம்பதிகளுக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பெரியவாள் மேலே நம்பிக்கை, அசைக்க முடியாத பக்தி, அது அந்த குழந்தையை காப்பாற்றி அந்த குழந்தை பேச வச்சிருக்கு. அப்பேற்பட்ட ஒரு மகாஞானி பெரியவா. யாராருக்கு என்னென்ன பாவமோ, அது என்னென்ன தோஷமோ அந்தந்த கஷேத்திரத்துக்கு போன்னு பெரியவா சொல்லி அனுப்புவா. அது அப்படியே கரெக்டாக நடக்கும். அது மாதிரி பெரியவா வந்து அப்படி ஒரு மகா ஞானி பெரியவா. ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, சந்திரசேகர பாகிமாம் சந்திரசேகர ரக்ஷமாம்.